அனைவருக்கும் வணக்கம். நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் எந்தவித உணவை எடுப்பது என்பதை பற்றி பலவிதமான குழப்பத்தோடு இருப்பார்கள். உண்மையில் இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் உண்ணும் உணவு மூலமாகவே அதை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். இதற்கு நீரிழிவு நோய் இருப்பவர்கள் சரியான உணவை தேர்வு செய்வது அவசியம். இப்படி நீரிழிவு நோயாளிகள் இயற்கையாக கிடைக்கக்கூடிய பச்சை இலைகளை கொண்டு தயாரிக்கக்கூடிய சாறை அருந்தும் பொழுது அவர்களுடைய நீரிழிவு நோய் மிக பெரிய அளவில் குறைகிறது. அதுவும் இதை காலையில் அவர்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது நல்ல பலன் அவர்களுக்கு கிடைக்கிறது. இந்த இயற்கை முறையில் எடுக்கப்படக்கூடிய பச்சை சாறானது டைப் 1 மற்றும் டைப் 2 நீரிழிவு, இரைப்பை, குடல் உள்ளிட்ட எல்லா வகை நோயாளிகளுக்கும் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அது மட்டுமல்லாமல் இது அவர்களுடைய உடலுக்கு அதிக ஆற்றலை கொடுப்பதோடு நாள் முழுக்க அவர்களை மிகவும் புத்துணர்ச்சியாகவும் சுறுசுறுப்பாகவும் வைக்கவும் உதவுகிறது. இந்த பச்சை சாறு கீரைகள் சேர்ந்த சாற்றை தனியாகவோ அல்லது சில பொருட்களை சேர்த்தோ எடுத்துக்கொள்ளலாம். டைப் 2 நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கு பச்சை நிற இலை காய்கறிகள் மிக அதிக அளவிலான பலனை கொடுக்கும் என ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கிறது. டைப் 2 நீரிழிவானது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை இயல்பை விட அதிகமாக உயர்த்தும் தன்மை கொண்டது. இதனால் சர்க்கரையின் அளவானது உயரக்கூடும். இவர்களது உடலில் இன்சுலினானது போதுமான அளவு உற்பத்தி செய்ய முடியாது என்பதால் இந்த நிலை இன்சுலின் எதிர்ப்பு நிலை என அழைக்கப்படுகிறது. நீரிழிவு பாதிப்பு இருப்பவர்களுக்கு கணையம் இன்சுலின் சுரப்பை தயாரிப்பதில் தாமதம் ஏற்படுத்துவதும் அதில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளும் நீரிழிவு நோயை மிக அதிக அளவில் அதிகரிக்கிறது. இரத்தத்தில் குளுக்கோஸ் சமநிலையில் வைக்க இன்சுலின் சுரப்பு இல்லாத பொழுது நீரிழிவு அறிகுறியான சிறுநீர் பிரிவது, கண்களில் ஏற்படக்கூடிய சோர்வுகள், அதிக அளவிலான தாகம், நரம்புகளில் பாதிப்புகள் அதிகரிக்கும். இவைகளை சரியான அளவில் வைத்திருக்க பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் பயன்படுத்தப்படுகிறது. பச்சை இலை காய்கறிகள், கீரைகள் மிக பெரிய அளவில் உதவுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கிறது. அப்படி பச்சை இலை காய்கறிகளை கொண்டு நீங்கள் தயாரிக்கக்கூடிய ஜூஸிற்கு என்னென்ன தேவை என்பதை பற்றி பார்ப்போம். இதற்கு பச்சை ஆப்பிள் ஒன்று, பாதி வெள்ளரி, எலுமிச்சை சாறு பாதி அல்லது ஒன்று, முட்டைக்கோஸ் சிறிதளவு, சிறு துண்டுகளாக நறுக்கிய காலே கீரை கால் கப், சிறு துண்டுகளாக நறுக்கிய செலரி கீரை கால் கப், ஒரு சிறு துண்டு பீட்ரூட், 3 பல் பூண்டு, தக்காளி, சிறிய தோல் சீவிய இஞ்சி துண்டு, பாகற்காய் சிறியது ஒன்று, இவைகள் தேவை. இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் எடுத்து சிறிதாக நறுக்கி இதில் சிறிதளவு நீர் விட்டு மிக்சியில் நன்றாக மை போல அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த எல்லா பொருட்களையும் மொத்தமாக சேர்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. இதிலிருந்து 4-5 பொருட்களை சேர்த்தும் நீங்கள் ஜூஸ் தயாரிக்கலாம். ஆனால் முக்கியமாக காலே, செலரி கீரை, பாகற்காய் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த பானமானது வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் கே, இரும்பு சத்து நிறைந்த பானம். இது அனைத்து வகையான நீரிழிவினால் உண்டாகக்கூடிய ஆபத்தை பெருமளவில் குறைக்கிறது. நீரிழிவால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மட்டுமல்லாமல் இதய நோய், உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்களால் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் செய்கிறது. நீரிழிவு நோய் இருப்பவர்களுக்கு உடலில் எதிர்ப்பு சக்தியானது குறைவாக காணப்படும். இந்த பானத்தை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும் பொழுது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை இது பலப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய உடலின் ஆற்றலின் அளவையும் அதிகரிக்க செய்கிறது. இதில் சேர்க்கக்கூடிய எல்லா பொருட்களிலுமே ஆன்டி ஆக்சிடென்ட் அதிக அளவில் இருப்பதால் இது பல்வேறு நோய்களிலிருந்தும் உங்களை தடுக்க உதவி புரிகிறது. உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை வெளியேற்றி இரத்தத்தை சுத்திகரிக்க செய்கிறது. வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தி நீரிழிவு அபாயத்தை குறைக்கிறது. ஆகையால் நீரிழிவு நோய் இருப்பவர்கள் இந்த பானத்தை தயார் செய்து அருந்தி வரும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க.